சென்னையில இன்னைக்கு எட்டுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல ed raid நடந்துட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிரபல பட தயாரிப்பாளரான akash baskaran அவரோட வீட்லயும் சரி அவரோட அலுவலகத்திலயும் சரி இந்த ரைடு அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஒரு பட தயாரிப்பாளரோட வீட்டுல ஏன் ரைடு நடக்குது, இந்த akash baskaran யாரு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். akash baskaran பத்தி நம்ம பேசும்போது சமீபத்துல, அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்ல அவரோட திருமணம் ரொம்ப விமர்சையா நடந்ததை நம்ம பார்த்தோம். அதுல பல அரசியல் கட்சியோட முன்னணி தலைவர்களும் சரி திரைப்பட பிரபலங்களும் சரி கலந்துகிட்டதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அப்படி இருக்கும் பட்சத்துல இப்போ அவரோட வீட்லயும் ஆபீஸ்லயும் ரைடு நடக்குது அப்படின்னா தமிழ்நாட்டுல அவர் அவ்வளவு முக்கியமான ஒரு நபரா, அவரோட பின்னணி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த விஷயத்த புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியா இருக்கும். சோ akash baskaran யாரு அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல அவரோட அப்பா சேலத்துல ரொம்ப பிரபலமான பி ஆர் ஆர் ஸ்வர்ண மாளிகை அப்படின்னு ஒரு நகைக்கடை வந்து அவங்க அப்பாக்கு இருக்கிறதாகவும், சோ இது மட்டும் இல்லாம இன்னும் அவங்களுக்கு நிறைய டிரான்ஸ்போர்ட் பிசினஸ் உள்ளிட்ட பல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு தொழிலதிபரோட பையனாதான் இந்த akash baskaran அப்படிங்கிறவர் தெரியப்படுறாரு. அது மட்டும் இல்லாம திரைப்படத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நானும் ரவுடிதான் உள்ளிட்ட சில படங்கள்ல அவரு உதவி இயக்குனரா பணியாற்றியதாகவும், அதுக்கப்புறம் தான் டான் பிக்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு பட தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி அதுல படங்கள் தயாரிக்க ஆரம்பிச்சதாகவும் சொல்றாங்க. இந்த டான் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்களோட ஃபர்ஸ்ட் படமா தனுஷ் அவர்களோட இட்லி கடையை தான் இவங்க தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை தனுஷ் அவர்கள் இயக்கி நடிக்கிறாரு அப்படிங்கிறத பாக்குறோம். இத முதல்ல தனுஷ் அவர்களோட ஒண்டர் பார் பிலிம்ஸ் தான் தயாரிக்க இருந்ததாகவும், சில நிதி நெருக்கடி காரணமா akash baskaran அவர்களோட டான் பிக்சர்ஸும் வந்து உள்ள வராங்க. சோ ரெண்டு பேரும் கோ ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் இவங்களோட முதல் ப்ராஜெக்டா இருக்கு. இது மட்டும் இல்லாம ஒரே நேரத்துல சிவகார்த்திகேயன் அவர்களோட பராசக்தி திரைப்படமா இருக்கட்டும், நடிகர் சிம்புவோட எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் உள்ளிட்ட முக்கியமான படங்களை இவர் தயாரிக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நடிகர் அதர்வாவும் கயாடு லோகரும் சேர்ந்து நடிக்கிற இதய முரளி படத்தையும் akash baskaran வந்து இயக்குறதாகவும் இவரோட டான் பிக்சர்ஸ் தான் அந்த படத்தை தயாரிக்க இருக்கிறதாகவும் சொல்றாங்க. சோ இதை வச்சு நம்ம பார்க்கும் போதே இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற முக்கியமான நடிகர்களை வச்சு இவர் ஒரே நேரத்துல படங்களை வந்து தயாரிச்சுட்டு இருக்கிறாரு. இந்த படங்களோட மதிப்பு கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பதுல இருந்து அறுநூறு கோடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரே நேரத்துல பல முன்னணி நடிகர்களை வச்சு இவ்வளவு பணம் செலவு பண்ணி ஒரு தயாரிப்பாளர் படம் எடுக்கிறாரு அப்படின்னா அதுவே எல்லாருக்கும் கொஞ்சம் சந்தேகத்துக்குள்ளாக்குது அப்படின்னே சொல்லலாம். அதனால கூட இந்த ed raid இருக்கலாம் அப்படின்னு ஒரு தரப்புல சொல்றாங்க. இன்னைக்கு இந்த இடி ரைட்னால மட்டும் இல்ல, அவரோட திருமண தப்பவுமே akash baskaran யாரு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல ஒரு பெரிய பேசு பொருளாச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரோட மனைவி உள்ளிட்ட மொத்த குடும்பத்தோட அந்த விழாவில கலந்துகிட்டாரு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அவரோட மனைவி, அவரோட குழந்தைகள் உள்ளிட்ட எல்லாருமே அந்த நிகழ்வுல கலந்துகிட்டாங்க. இவங்க மட்டும் இல்லாம முன்னணி நடிகர்களான தனுஷ், சிம்பு, சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட நடிகர்களும் கலந்துகிட்டாங்க. நடிகை நயன்தாரா அவங்களோட கணவர் விக்னேஷ் சிவனோட கலந்துகிட்டாங்க. இப்படி பல திரை பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் அதுல கலந்துகிட்டதுனால அவங்க திருமணம் ஒரு பெரிய பேசு பொருளாச்சு அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த திருமணத்தை ஏன் முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு பார்க்கும்போது akash baskaran யாரை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிற கேள்வி எழுது.
அவங்க சி கே ரங்கநாதன் அப்படின்னு சொல்லப்படுறவரோட மூணாவது பொண்ணு தாரணிய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த சி கே ரங்கநாதன் யாரு அப்படின்னு பார்க்கும்போது கவின்ஸ் கேர் பிரைவேட் லிமிடெடோட ஃபவுண்டரா இருக்கிறாரு. இவரு தாரிணி அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த தாரிணி அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தாரிணியோட அப்பா சி கே ரங்கநாதன், அதாவது கவின்ஸ் கேர் பிரைவேட் லிமிடெடோட ஃபவுண்டரா இருக்கிறாரு. தாரிணியோட அம்மா தேன்மொழி அப்படிங்கிறவங்க திமுக குடும்ப பின்னணியில இருந்து வந்தவங்க. திமுகவோட இவங்களை எப்படி தொடர்பு படுத்த முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலைஞர் கருணாநிதியோட முதல் பையனான மூகா முத்துவுக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. ஒருத்தர் அறிவுநிதி, இன்னொருத்தங்க தேன்மொழி. இந்த தேன்மொழியை தான் கவின்ஸ் கேர் பிரைவேட் லிமிடெடோட ஃபவுண்டரான சி கே ரங்கநாதன் திருமணம் செஞ்சிருக்காரு. இவங்களோட மூணாவது மகள் தான் akash baskaran திருமணம் செஞ்சிருக்கிற தாரிணி. சோ இதன் மூலமா திமுக குடும்பத்துக்கு இவரு ரொம்ப நெருக்கமான ஒரு நபராகவும் அறியப்படுறாரு. அது மட்டும் இல்லாம பல அரசியல் தலைவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பராகவும் இவர் அறியப்படுறாரு. சோ இப்படி இருக்க சூழ்நிலையில தான் இவரோட ஆபீஸ்ல இந்த ed raid நடந்துட்டு இருக்கு. இதுல அதிமுக உள்ளிட்ட எதிர்கட்சியினர் எல்லாமே திமுகவுக்கு வந்து இவர் பினாமியா செயல்படுறாரு, அதனாலதான் இவரோட வீட்லயும் ஆபீஸ்லயும் இந்த மாதிரி ed raid எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் சமூக வலைத்தளங்கள்ல வச்சுட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் அமலாக்கத்துறையினரோட இந்த ரைடு எல்லாம் நிறைவடைஞ்சு அவங்க என்ன மாதிரியான அறிக்கை தாக்கல் செய்யறாங்க, இவர் மேல குற்றம் சாட்டப்படுதா, இவர் வீட்ல இருந்து என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கைப்பற்றாங்க அப்படிங்கறது தெரிஞ்சாதான் உண்மை என்ன அப்படிங்கிறது தெரிய வரும்.